பொது நிறுவனங்களுக்கும் இந்த கேட் எக்ஸாமினேஷனுக்கும் என்ன சம்பந்தம் என்று அழகாக கேட்டிருக்கிறார்கள். பெரும்பாலான பொதுத்துறை நிறுவனங்கள் Graduate Aptitude Test in Engineering மூலமாக அந்த மதிப்பெண்களின் அடிப்படையில் வேலை வாய்ப்பை கொடுக்கிறார்கள் என்ற நல்ல செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். கேட் ஒருவேளை இன்ஜினியரிங் மாணவராக இருந்தால் 4ஆம் ஆண்டு படிக்கும் போதே அவர்கள் கேட் எக்ஸாமினேஷன் எழுதுகிறார்கள். பொதுவாக அந்த கேட் எக்ஸாமினேஷனில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் மாஸ்டர் டிகிரிக்கு செல்லலாம். அதுவும் கேட் எழுதி மாஸ்டர் டிகிரி என்று சொன்னால் ஐஐடி, என்ஐடி, ஐஐஐடி மிகச்சிறந்த நிறுவனங்களிலே நீங்கள் மாஸ்டர் டிகிரி வித் ஸ்டைஃபண்டாக 12,400 ரூபாய் ஸ்டைஃபண்ட் உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி படிப்பதற்கு அது ஏதுவாக இருக்கும். ஒரு கேட் எக்ஸாமினேஷனில் நீ நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தால் அது 3 ஆண்டுகளுக்கு செல்லும். 2 ஆண்டுகளிலே நீ எம்இ, எம்டெக் பட்டத்தை பெற்று விடுகிறாய். மற்றும் ஒரு ஆண்டு இருக்கிறது அல்லவா? ஒருவேளை நீ பிஹெச்டி படிக்க வேண்டும் என்று சொன்னால் உயர்ந்த கல்வி நிறுவனங்களிலே படிப்பதற்கு இந்த கேட் ஸ்கோர் உனக்கு ஆறுதலாக இருக்கிறது, அது உதவியாக இருக்கிறது. ஆனால் அந்த மாணவர் கேட்கின்ற கேள்வி என்னவென்று சொன்னால், what is the connection between the GATE exam and the public sectors? பொது நிறுவனங்களுக்குள் எப்படி செல்லலாம்? உதாரணமாக BPCL என்று சொல்லக்கூடிய பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெட், இங்கு நாம் செல்வதற்கு இந்த கேட் ஸ்கோரை வைத்து வேலை வாய்ப்பை கொடுக்கிறார்கள். BARC, Bhabha Atomic Research Centre, Bhabha அணு ஆராய்ச்சி மையம், இங்கு செல்வதற்கு இந்த கேட் ஸ்கோரை வைத்து வேலை வாய்ப்பை கொடுக்கிறார்கள். BEML, Bharat Earth Movers Limited, இந்த கவர்மெண்ட் நிறுவனத்திற்குள் செல்வதற்கு இந்த கேட் எக்ஸாமினேஷன் மார்க் தேவை. HAL என்று சொல்லக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட், இங்கே செல்வதற்கும் இந்த கேட் எக்ஸாமினேஷன் மதிப்பெண்கள் நமக்கு தேவை. அதன் மூலமாக நீங்கள் வேலை வாய்ப்பு பெறலாம். இன்னும் இந்த மாணவர் இந்த கேள்வியை கேட்டிருக்கின்ற காரணத்தால் இதை சார்ந்த 2 எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கிறது. அந்த எக்ஸாம்ஸ் எது என்னவென்றால் UGC NET, UGC University Grants Commission NET National Eligibility Test, CSIR NET examination, CSIR Council of Scientific and Industrial Research NET National Eligibility Test. இதை எழுதினாலும் பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் சொல்லுகிறோம், தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிகளிலே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் கல்லூரியிலே டிஆர்பி என்று சொல்லக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு நடத்துகின்ற அந்த தேர்வு எழுதி செல்ல வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இசட் என்று சொல்லக்கூடிய ஸ்டேட் லெவல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதினால் அரசு கல்லூரிகள், அரசு உதவி பெறும் கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே நீங்கள் செல்லலாம். ஆனால் இந்தியா முழுவதும் உள்ள கல்லூரிகளுக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நெட் என்ற எக்ஸாமினேஷன் எழுத வேண்டும். அதுதான் UGC net examination என்று பொருள். யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் நடத்துகின்ற நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அது ஒரு பாடம் இரண்டு பாடம் அல்ல, 84 பாடங்களுக்கு அவர்கள் நடத்துகிறார்கள். 84 பாடங்கள் சேர்ந்த பேராசிரியர்களாக எந்த கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரிக்கு செல்வதற்கு இந்த UGC net எக்ஸாமினேஷனிலே தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் அந்த மாணவனுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த UGC நெட்டிலே நான் தேர்ச்சி பெற்றால் எந்த பொது நிறுவனத்திற்கு செல்லலாம் என்று அழகாக கேட்டிருக்கிறார்கள். அந்த பொது நிறுவனத்தினுடைய பட்டியலை வாசிக்கின்றேன். திருச்சியிலே இருக்கக்கூடிய BHEL, Bharat Heavy Electrical Limited, NTPC என்று சொல்லக்கூடிய National Thermal Power Corporation, தேசிய அனல் மின் நிலையம், இங்கு நீங்கள் செல்லலாம். ONGC என்று சொல்லக்கூடிய Oil and Natural Gas Corporation, இங்கேயும் UGC net examination மூலமாக நீங்கள் வேலை வாய்ப்பினை பெறுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. அதோடு தொடர்ந்து CSIR net examination, இது எங்கெல்லாம் செல்லலாம் என்று சொன்னால் மீண்டும் BARC, Bhabha Atomic Research Centre. Bhabha என்றால் யாரோ என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஹோமியோ பாபா என்பவர் தான் இந்திய அணுவியல் ஆராய்ச்சியினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அவருடைய நினைவாகத்தான் பார்க் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர். அங்கே செல்ல வேண்டும் என்று சொன்னால் CSIR net எக்ஸாமினேஷனில் தேர்ச்சி பெற்றால் அந்த பொது நிறுவனத்திற்கு உள்ளே நீங்கள் செல்லலாம். ISRO, Indian Space Research Organisation. தென் தமிழகத்திலே இப்போது ISRO என்று சொன்னால் அத்தனை மாணவர்களும் ஆர்வமாக கேட்கிறார்கள். எதற்காக தெரியுமா மாணவர்களே? இந்த பகுதியிலிருந்து வந்தவர்கள் ISRO சேர்மனாக இருந்திருக்கின்ற காரணத்தால் இந்த தென் பகுதிக்கு அது ஒரு பெருமை என்று நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். இப்போது ஜனவரி 14ஆம் தேதி டாக்டர் நாராயணன் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் ISRO சேர்மனாக பதவியேற்றிருக்கிறார்கள். அதற்கு முன்பதாக சோம்நாத் என்பவர், டாக்டர் சோம்நாத் அவர்கள் கேரள மாநிலத்தை சார்ந்தவர்கள். அதற்கு முன்பதாக டாக்டர் சிவன் அவர்கள் ISRO சேர்மனாக இருந்தவர்கள், தென் தமிழகத்தை சார்ந்தவர். அப்படிப்பட்ட ISRO Indian space research ஆர்கனைசேஷனில் நீங்கள் சென்று பயன்பெற வேண்டும், பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் CSIR net எக்ஸாமினேஷனில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பொது நிறுவனத்தில் உள்ளே சென்று விண்வெளித்துறையிலே சாதனை படைக்கலாம். IGCAR, IG car என்று சொல்வார்கள், Indira Gandhi Centre for Atomic Research. மாணவ செல்வங்களை, இது எங்கே இருக்கிறது என்றால் சென்னைக்கு அருகில் உள்ள கல்பாக்கத்தில் இருக்கிறது. அங்கே செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் CSIR net examination எழுதலாம். மிகப்பெரிய வாய்ப்பு என்னவென்று சொன்னால் IISc, Indian Institute of Science, மிகவும் very very famous institution which is located at Bangalore. மாணவ செல்வங்களை, இது அப்படி என்ன ஃபேமஸ் என்று சொன்னால் இந்தியாவினுடைய நோபல் பரிசு பெற்ற, அறிவியலில் நோபல் பரிசு பெற்ற முதல் விஞ்ஞானி சர் CV Raman அவர்கள் IIScயிலேயே டைரக்டராக இருந்தவர்கள். அதனால் அப்படிப்பட்ட சீரும் சிறப்பும் பெற்ற IISc, Indian Institute of சயின்ஸுக்குள்ளே நீங்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் CSIR net எக்ஸாமினேஷனிலே நிச்சயமாக தேர்ச்சி பெறுவதன் மூலமாக அப்படிப்பட்ட பொது நிறுவனங்களுக்கு உள்ளே செல்லலாம்.